வணக்கம். இன்னைக்கு நம்ம கனடாவோட குடியேற்ற அமைப்புல நடந்த ஒரு ஆச்சரியமான மாற்றத்தை பத்தி தான் பார்க்க போறோம். கிட்டத்தட்ட பத்து வருஷம் இருந்த காத்திருப்பு நேரம் எப்படி திடீர்னு ஒன்றரை வருஷமா குறைஞ்சது? வாங்க, இத பத்தி விரிவா பார்க்கலாம். சரி, வாங்க விஷயத்துக்குள்ள போலாம். முதல்ல இந்த நம்பர்ஸ பாருங்களேன். டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஒருத்தர் பர்மனன்ட் ரெசிடென்சிக்காக காத்திருந்தா அவருக்கு நூத்தி எட்டு மாசம், அதாவது கிட்டத்தட்ட ஒன்பது வருஷம் ஆகும்னு சொல்லப்பட்டுச்சு. ஆனா அடுத்த மாசமே ஜான்வரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதே காத்திருப்பு நேரம் வெறும் பதினேழு மாசமா குறைஞ்சிருச்சு. இது எப்படி ஒரே ராத்திரில நடந்துச்சு? அதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை. சரி, இந்த முதல் பகுதியில இந்த நம்ப முடியாத மாற்றம் எப்படி, ஏன் நடந்ததுன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இது பார்க்கறதுக்கு ஒரு சின்ன டெக்னிக்கல் அப்டேட் மாதிரி தெரியலாம். ஆனா இதுக்கு பின்னாடி பெரிய காரணங்கள் இருக்கு. ஆயிரக்கணக்கான குடும்பங்களோட வாழ்க்கையே அது மாத்திருக்கு. எண்பத்தி ஆறு. இந்த நம்பரோட முக்கியத்துவம் என்ன தெரியுமா? கியூபேக்குக்கு வெளியில இருக்க அகதிகளோட வெயிட்டிங் டைம் ஒரே ராத்திரியில எண்பத்தி ஆறு மாசம் குறைஞ்சிருக்கு. இது ஏதோ சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் இல்ல, அவங்க வாழ்க்கையையே புரட்டி போட்ட ஒரு விஷயம். ஆனா இந்த நல்ல விஷயத்தை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி நிலைமை எவ்வளவு மோசமா இருந்துச்சுன்னு நாம புரிஞ்சுக்கணும். அப்பதான் இந்த மாற்றத்தோட உண்மையான மதிப்பு நமக்கு புரியும். இது ஒன்னு ரெண்டு நாள்ல வந்த பிரச்சனை இல்ல, பல வருஷமா நீடிச்ச ஒரு சிக்கல். ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரம். இது வெறும் நம்பர் இல்ல. ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கனடாவுக்குள்ள இத்தனை விண்ணப்பங்கள் பெண்டிங்ல இருந்துச்சு. இது ஒவ்வொரு நாளும் தன்னோட எதிர்காலம் என்ன ஆகுமோன்னு தெரியாம காத்துக்கிட்டு இருந்த ஆயிரக்கணக்கான மனுஷங்களோட கதை. இதனால தான் வக்கீல்கள் எல்லாம் அந்த டைம் லைனை தொலைந்து போன பத்தாண்டு, அதாவது லாஸ்ட் டிகேட் அப்படின்னு சொன்னாங்க. யோசிச்சு பாருங்க, பாதுகாப்பு தேவைன்னு கனடாவே ஒத்துக்கிட்ட மக்கள் அவங்க வாழ்க்கையோட அடுத்த கட்டத்துக்கு போக பத்து வருஷம் காத்திருக்க வேண்டியிருந்துச்சு. அது அவங்க வாழ்க்கையில ஒரு இழந்த தசாப்தம் தானே. அப்போ இந்த பாதுகாக்கப்பட்ட நபர்னா யாரு? சிம்பிளா சொல்லணும்னா, அவங்க சொந்த நாட்டுக்கு திரும்பி போனா அவங்களுக்கு ஆபத்து, சித்திரவதை எல்லாம் நடக்கும்னு கனடா அரசாங்கத்தாலேயே அங்கீகரிக்கப்பட்டவங்க. இந்த நீண்ட வெயிட்டிங் பீரியடால ரொம்பவே பாதிக்கப்பட்டது இவங்க தான். நிரந்தர வதிவிட உரிமை, அதாவது பெர்மனன்ட் ரெசிடென்சி கிடைக்கிறது ஏன் இவ்ளோ முக்கியம்னு நீங்க நினைக்கலாம். அது இல்லாம அவங்களால அவங்க மனைவி, பிள்ளைங்கள கூட கனடாவுக்கு கூட்டிட்டு வர முடியாது. ஒரு பாதுகாப்பான டாக்குமெண்ட் இல்லாம டிராவல் பண்ண முடியாது. ஒரு நல்ல வேலையில நிம்மதியா இருக்க முடியாது. இப்படி அவங்க வாழ்க்கையே ஒரு கேள்விக்குறியா இருக்கும். சரி, இவ்வளோ பெரிய பிரச்சனைக்கு எப்படித்தான் தீர்வு வந்துச்சு? வாங்க, அதுக்கு பின்னாடி இருந்த காரணங்களை இப்ப பார்க்கலாம். இது சில முக்கியமான பாலிசி மாற்றங்களாலையும் டெக்னாலஜியாலையும் தான் சாத்தியமாச்சு. எல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கடைசியில நடந்த சில விஷயங்களால தான் மாறுச்சு. முதல்ல அக்டோபர் மாசம் ஒரு புது ஆன்லைன் டூல் வந்துச்சு. அதுதான் வெயிட்டிங் டைம் உண்மையில எவ்வளவு அதிகம்னு வெளிச்சம் போட்டு காட்டுச்சு. அப்புறம் நவம்பர்ல மெடிக்கல் செக்கப் மாதிரி சில ரூல்ஸ் ஈஸி ஆக்குனாங்க. இது ரெண்டும் நடந்ததால ஜான்வரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அந்த மேஜிக் நடந்துச்சு. அப்போ இந்த பெரிய மாற்றத்துக்கான ஃபார்முலா என்ன? ஒன்னு, வெளிப்படைத்தன்மை. ரெண்டு, பாலிசில சில சின்ன மாற்றங்கள். மூணு, அரசியல் அழுத்தம். இது மூணு ஒன்னா சேர்ந்தப்போதான் இந்த அதிசயம் நடந்துச்சு.
அந்த புது டூல் வந்தப்போ, பல வருஷங்கள் காத்திருக்கணும்னு உண்மையான நம்பர்ஸ் வெளியே வந்தப்போ எல்லாருக்கும் ஒரே ஷாக். ஆனா அந்த அதிர்ச்சி தான் தேவைப்பட்டது. அந்த வலிமிகுந்த உண்மையை பார்த்த பிறகுதான் இதை சரி பண்ணியே ஆகணும்னு ஒரு அழுத்தம் அரசாங்கத்துக்கு வந்துச்சு. சில சமயம் ஒரு பிரச்சனைய முழுசா ஒத்துக்கிறது தான் தீர்வுக்கான முதல் படி. ஆனா ஒரு நிமிஷம், இந்த நல்ல நியூஸ் கனடாவுல இருக்கிற எல்லாருக்கும் இல்ல. இதுல ஒரு முக்கியமான ட்விஸ்ட் இருக்கு. ஒரு மாகாணத்துக்கு மட்டும் இந்த விதி பொருந்தல. அது எந்த மாகாணம்னு பாப்போம். இந்த சார்ட்டை பாருங்க, வித்தியாசம் உங்களுக்கே புரியும். கியூபெக்குக்கு வெளியில பதினேழு மாசம், ஆனா கியூபெக்குள்ள நூத்தி பத்து மாசம். அதாவது கிட்டத்தட்ட ஒன்பது வருஷம். ஏன் இந்த பெரிய வித்தியாசம்? அதுக்கு காரணம், கியூபெக் மாகாணத்துக்குன்னு தனியா இமிகிரேஷன் சிஸ்டம் இருக்கு. அதனால அப்ளை பண்றவங்க மாகாண அளவுல சில கூடுதல் ஸ்டெப்ஸ முடிக்கணும். மத்திய அரசாங்கத்தோட சேர்ந்து வேலை பார்க்கறதுலயும் சில சிக்கல்கள் இருக்கு. இதனால தான் அங்க வெயிட்டிங் டைம் இன்னும் அதிகமா இருக்கு. சரி, இந்த நம்பர்ஸ் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இதோட உண்மையான அர்த்தம் என்ன? இது வெறும் ஒரு டேட்டா அப்டேட் கிடையாது. இது ஆயிரக்கணக்கான மனுஷங்களோட வாழ்க்கைய, அவங்க கனவுகளை, அவங்க எதிர்காலத்தையும் மாத்தின ஒரு விஷயம். யோசிச்சு பாருங்க, ஒரு பக்கம் பத்து வருஷ காத்திருப்பு, பிரிஞ்சு போன குடும்பங்கள், நிக்காம ஓடுற வாழ்க்கை, நிச்சயம் இல்லாத ஒரு எதிர்காலம். இன்னொரு பக்கம் வெறும் ஒன்றரை வருஷம், குடும்பத்தோட சேர முடியும், ஒரு நிலையான வாழ்க்கைய ஆரம்பிக்கலாம், எதிர்காலத்தை தைரியமா திட்டமிடலாம்னு ஒரு நம்பிக்கை. இதுதான் அந்த மாற்றத்தோட உண்மையான தாக்கம். கிட்டத்தட்ட தொண்ணூத்தி அஞ்சாயிரத்தி தொள்ளாயிரம் பேர் கியூபெக்குக்கு வெளியில காத்துக்கிட்டு இருந்த இத்தனை பேர் இந்த மாற்றத்தால நேரடியா பயனடைஞ்சிருக்காங்க. இது எவ்ளோ பெரிய விஷயம்னு இந்த நம்பரை நமக்கு மறுபடியும் ஞாபகப்படுத்துது. உலகம் முழுசும் இமிகிரேஷன் ஒரு பெரிய சிக்கலான விஷயமா இருக்கிற இந்த நேரத்துல கனடாவுல நடந்த இந்த விஷயம் ஒரு முக்கியமான சிக்னல் கொடுக்குது. அதாவது, சில நேரங்கள்ல ஒரு சிஸ்டம் நினைச்சா அது சொல்ற மனிதாபிமான வார்த்தைகளை வேகமான செயல்களாவும் மாத்த முடியும்னு காட்டுது. இந்த நல்ல விஷயத்த நாம கொண்டாடுற அதே நேரத்துல ஒரு முக்கியமான கேள்வியும் நாம மறக்கக்கூடாது. கியூபெக்ல இன்னும் காத்துக்கிட்டு இருக்கிறவங்க நிலைமை என்ன? வெளிநாட்டுல இருக்கிறவங்க குடும்பத்தோட நிலைமை என்ன? அவங்களுக்கான முடிவு கோடு எப்ப கிட்ட வரும்? முடிவா சொல்லணும்னா, பல வருஷமா ஒரு நிச்சயமற்ற தன்மையில வாழ்ந்துட்டு இருந்த ஆயிரக்கணக்கான மக்களுக்கு இப்போ ஒரு நம்பிக்கை கிடைச்சிருக்கு. ஆபத்துல இருந்து தப்பிச்சு கனடாவை நம்பி வந்தவங்களுக்கு அவங்களோட ஃபினிஷ் லைன் இப்போ கொஞ்சம் பக்கத்துல வந்திருக்கு. இந்த குழப்பமான உலகத்துல இது ஒரு நல்ல செய்தி இல்லையா?